வாழ்க்கையில் முயற்சியை நீங்கள் செய்கிறீர்கள் என்பதற்கான ஆதாரம்தான் தவறுகள். துக்கப்பட வேண்டாம். எதை நீங்கள் இழக்கிறீர்களோ அது வேறொரு வடிவத்தில் வரும். உங்கள் மனதில் உள்ள பயத்தால் தடுமாறாதீர்கள். உங்கள் இதயத்தில் உள்ள கனவுகளால் வழிநடத்தப்படுங்கள். வாழ்க்கை என்பது உங்களை கண்டுபிடிப்பது என்பதல்ல. வாழ்க்கை என்பது உன்னையே உருவாக்கிக் கொள்வது. வாழ்க்கையில் உங்களால் மீட்கவே முடியாத மூன்று விஷயங்கள்: தவறவிட்ட வாய்ப்பு, பேசிய வார்த்தை, வீணான நேரம். உங்களுக்கு வாழ்க்கையை பற்றிய பாடங்களை யார் கற்பிக்க முயன்றாலும் அதை நீங்களே கடந்து செல்லும் வரை அதை நீங்கள் புரிந்து கொள்ள மாட்டீர்கள். நீங்கள் உங்கள் வாழ்க்கையை எவ்வளவு புகழ்ந்து கொண்டாடுகிறீர்களோ அவ்வளவு அதிகமாக கொண்டாட வாழ்க்கையில் இருக்கிறது. மனிதனாக இருப்பதன் ஒரு பகுதிதான் தவறுகள். உங்கள் தவறுகளுக்கு மதிப்பு கொடுங்கள். விலை மதிப்பற்ற வாழ்க்கை பாடங்கள் கடினமான வழியில் மட்டுமே கற்றுக்கொள்ளப்படுகிறது. எல்லாவற்றிலும் அழகு இருக்கிறது. ஆனால் அனைவராலும் அதை பார்க்கப்படுவதில்லை. நீங்கள் வாழ்க்கையை நேசித்தால் நேரத்தை வீணாக்க வேண்டாம். ஏனென்றால் வாழ்க்கை என்பது காலத்தால் ஆனது. வாழ்க்கையில் குறிக்கோளாக கொள்ள வேண்டிய விஷயங்கள் இரண்டு. முதலில் நீங்கள் விரும்புவதை பெறுவது, பிறகு அதை அனுபவிப்பது. இதில் புத்திசாலிகள் மட்டுமே இரண்டாவதை சாதிக்கிறார்கள்.